வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 1/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:28, கரணம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று அதிகாலை 4:40 வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:43 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் இன்று காலை 6:27 வரை சித்த யோகம், பின்பு பிற்பகல் 1:43 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 1:43 வரை ஆயில்யம், பின்பு மகம். மேஷராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகும். ஆர்வமான நிலை உருவாகும். நிதானம் தேவை. குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி அலைச்சல்கள் கூடும். பரணி வளமான நாள். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, பணியில் மாற்றங்கள் கிடைக்கும். எதிலும் ஆதரவான நிலை அமைய பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். சேமிப்புகள் அதிகமாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை ஆசைகள் நிறைவேறும். ரோஹிணி வருமானம் கூடும். மிருகசிரீஷம் கௌரவங்கள் மேலோங்கும். மிதுன ராசி நேயர்களே, வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். அலைச்சல்கள் அதிகமாகும். சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பணியில் மென்மையான நிலை உருவாகும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. ஆதாயங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை மேன்மையான நாள். புனர்பூசம் ஆதாயங்கள் கூடும். கடகராசி நேயர்களை, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். பூசம் வருமானம் கூடும். ஆயில்யம் அனுபவங்கள் அதிகமாகும். சிம்ம ராசி நேயர்களை, அலைச்சல்கள் அதிகமாகும். வீட்டில் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும்.
எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் மாற்றங்கள் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைவேறும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். பணியில் வேகமாக செயல்படுவீர்கள். சாதகமான நிலை அமையும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் நெருக்கம் கூடும். ஹஸ்தம் வேகமாக செயல்படுவீர்கள். சித்திரை மாற்றங்கள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களை, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். சொந்த பந்தங்களின் மூலம் அனுகூலமான நிலை ஏற்படும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். நேர்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை அனுகூலங்கள் கூடும். சுவாதி வளர்ச்சிகள் அதிகமாகும். விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். விருச்சிகராசி நேயர்களே, நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இடம் மாற்றம் உருவாகும். ஆர்வமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அனுஷம் சிந்தனைகள் அதிகமாகும். கேட்டை நினைத்தது நிறைவேறும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். அலுவலகத்தில் அமைதியான நிலை உருவாகும். பணியில் ஆர்வம் உண்டாகும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் கௌரவங்கள் கூடும். பூராடம் ஆர்வமான நாள். உத்ராடம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களை, உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். சொத்துக்களின் மூலம் லாபங்கள் உண்டாகும். தைரியமாக செயல்பட்டு முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். மாற்றங்கள் அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். புதுவிதமான முயற்சிகளில் தடைகள் விலகும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்ராடம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். திருவோணம் மாற்றங்கள் உண்டாகும். அவிட்டம் தடைகள் விலகும். கும்பராசி நேயர்களே, உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை உருவாகும். வருமானமும் அதிகமாகும். நிம்மதியான நிலை கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணியில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். சதயம் உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள்.
மீன ராசி நேயர்களே, சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். மாற்றங்கள் உண்டாகும். கடன் சுமை குறையப் பெறுவீர்கள். சிந்தனைகள் அதிகமாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆதாயங்கள் கூடும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். உத்திரட்டாதி சிக்கல்கள் தீரும். ரேவதி ஆதாயங்கள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.